நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்திருக்கு. சில மாவட்டங்கள் வந்து இன்டர்வியூ வந்து நடந்துருச்சு. சில மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இன்டர்வியூ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இது ரிலேட்டடான ஒரு டெலிகிராம் குரூப் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிடுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரக வளர்ச்சித்துறையில் வந்து யாரெல்லாம் வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்களோ அவங்களாம் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு ஏ டு இசட் தகவல் வந்து எல்லாமே உங்களுக்கு அந்த ஊரக வளர்ச்சித்துறை டெலிகிராம் குரூப்பில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம். சரிங்களா? மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான வேலைவாய்ப்பு தான். கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு வந்து இதில் பணியை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னா, இது வந்து அலுவலக உதவியாளருக்கு திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை பத்து மணிக்கு வந்து நடைபெறுவது. நீங்கள் என்னென்னா பேசிக்காக எல்லாரும் கொண்டு போகணும் அப்படின்னா, விண்ணப்பம் முதல்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெண்டு காப்பி. ஆல்ரெடி நிறைய என்ன வேறு என்ன செய்வீங்கன்னா அப்ளிகேஷனை மட்டும் எடுத்து போட்டுருவீங்க. அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் ஜெராக்ஸ் எடுத்து எடுத்து வைக்க மாட்டீங்க. அது ஆனால் கண்டிப்பாக இப்போ கேட்குறாங்க பார்த்தீங்களா? என்னோட சரிங்களா? அதனால் அந்த விண்ணப்பம் சுயசான்றிதழ் ரெண்டு இது கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போகணும். சரிங்களா? அதை மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து அசல் மற்றும் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியிட்ட கல்வி சான்றிதழ், டிசி, ஆதார் கார்டு இது எல்லாம் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சாதி சான்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, சரிங்களா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அந்த சான்றிதழ், ஆதரவற்ற வீரராக இருந்தீங்கன்னா அந்த அதற்கான சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தினா அதற்கான சான்றிதழ், கொரோனா தொற்றினால் பெற்றோரில் யாராவது ஒரு ஒரு நபரை இழந்த நபர்கள், சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு பெரிய இருந்தால் அதையும் கொண்டு போங்க. பிஹெச்டிஎம் கொண்டு போயிருங்க. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்ட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்க. மறக்காமல் இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிற சேனல்களோட லிங்கையோ இல்லை தேவையில்லாத கமெண்ட்ஸோ அந்த மாதிரி டெலிகிராம் குரூப்பில் வந்து பண்ணாதீங்க. தேவையில்லாத வேறு கம்பெனியோட ஆடு இது எல்லாமே அட்டாச் பண்ணாதீங்க. அதனால தான் நாங்கள் வந்து இந்த குரூப்பெல்லாம் ஆரம்பிக்கிறது கிடையாது. வேலை வாய்ப்புக்குன்னு வரும்போது கவனம் வேறு எங்கேயாவது சிதறிச்சு அப்படின்னா உங்களோட வாழ்க்கை நிலைமை வந்து முற்றிலும் வந்து மாறிடும். அதனால தான் நம்ம இந்த குரூப் வந்து ஆரம்பிக்கிறது கிடையாது. சரிங்களா? தேவையுள்ள நபர்கள் மட்டும் தயவுசெய்து அதில் வந்து ஆட் ஆகிக்குங்க. நன்றி, வணக்கம்.